Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ் வந்திருக்கோம். ஸோ மதுரை மஹன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டிஸ் ஃபேன்சி சாரீஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஃபேன்சி வெரைட்டி ஆஃப் சாரீ தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே பட்டு சாரீலேருந்து செமி பட்டுலேருந்து டசர்லேருந்து ராலேருந்து எல்லா சாரியும் ஒர்க் சாரீலாம் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து புது வெரைட்டி ஆஃப் சாரீ என்ன எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, எங்கே எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ வாங்க இந்த பேட்டர்னில் ஒரு 3 சாரீ நம்ம பார்த்துடலாம், காட்டுங்க. ஸோ இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி லைன்ஸ் மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ உங்களுக்கு 700 ரேஞ்சஸ்ங்க, 795 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து முந்தான க்ரீனில் வந்துடுது. ப்ளவுஸும் உங்களுக்கு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஹாரிசான்டல் லைன் வருது பாருங்கள். சாரியில் பார்க்கும்போது உங்களுக்கு நேராக தான் வருது, வேர்ட்டிக்கல் லைன் தான் வருது. ஸோ கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிங்க், ஆரஞ்ச், எல்லோ, க்ரீன் இந்த காம்பினேஷனில் அப்படியே உங்களுக்கு லைன்ஸாக வந்திருக்கு. ஸோ இது ஒரு பேட்டர்ன், டபுள் சைடு பார்டர் வந்துடுது. க்ரீனில் டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி முந்தான ப்ளவுஸ் க்ரீன்லேயே வந்துடுது. ஸோ அடுத்த சாரீ பாருங்கள், ப்ளூவில் வந்து உங்களுக்கு டாமினேஷனாக இருக்க மாதிரி இந்த சாரீ பாருங்கள். ப்ளூவில் வந்து முந்தானை வந்துடுது, சிந்தாமணி ப்ளூவில். அதிலே வந்து உங்களுக்கு பார்டர் ப்ளவுஸ் எல்லாம் வந்துடுது. இதுதான் blouse. Okay, double side border வந்துடுது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லோ, ஆரஞ்ச், பிங்க் இந்த காம்பினேஷனில் உங்களுக்கு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் புதுமையான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய இடம் நம்ம மஹன்யாஸ். புதுமையான கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, ரொம்ப அருமையாக ரேட் எல்லாமே வந்து கம்மியாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரேட் வந்து ரொம்ப மலிவாக கரெக்டான ஒரு குவாலிட்டியில் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மஹன்யாஸ் தான். இது வந்து பிங்க்கில் முந்தான. ஸோ பிங்க்லேயே வந்து உங்களுக்கு பார்டர் ப்ளவுஸும் வந்துடும் பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு green, yellow, light shade of green, darker shade of க்ரீனில் உங்களுக்கு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த பேட்டர்னில் ஒரு 3 சாரீ பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மஹன்யாஸோட வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். அப்போ தான் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். வீட்டிலேருந்து நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாங்க. எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நான் உங்களுக்கு மஹன்யாஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.